வணக்கம் நட்புகளே. இது பார்த்தீங்களேண்டா ஒரு தும்பலதற்கு கிராமத்தில் உள்ள ஒரு சக்தி கோயில். இந்த சக்தி கோயில் பார்த்தீங்களேண்டா மிக பழமையான புராதன காலத்தில் இருந்து இந்த சக்தி கோயில் இருக்குது. பார்த்தீங்களேண்டா இந்த ஆலமரம் உங்களுக்கு அதை எடுத்து செல்லும். சரியா? அந்த ஆலமரத்தின் பெருசை பாருங்க. சரியா? அதால் இது ஒரு பழமையான ஆலயம். இது பழஞ்சக்தி என்று சொல்லுவார்கள். சக்தி கோயில் இதனை பழஞ்சக்தி என்று சொல்லுவார்கள். அதுதான் இந்த ஆலய சூழல். பார்த்தீங்களேண்டா இதுக்கு பிறகு ஒன்று தோற்றம் பெற்றிருக்கு. அது புதுச்சக்தி என்று சொல்கிறாங்க. அந்த புதுச்சக்தி அதாவது புது லேட்டாக வந்த கட்டப்பட்ட ஆலயம். அப்போ அதையும் நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்களேண்டா இதுதான் அந்த பழ பழம் சக்தி பழம் சக்தி என்று நான் இன்றைய தான் இந்த ஆலயத்திலேயே காலடி எடுத்து வைக்கிறேன். ஒரு திறப்பு விழாவுக்கு வந்த திறப்பு விழாவை வீடியோ பதிவு செய்வதற்காக வந்த இடத்துல இந்த ஆலயமும் கண்ணுக்கு தெரிந்தது. அப்போ கேட்ட இடத்துல இது சொன்னார்கள், இது பழைய சக்தி ஆலயம் என்று. பார்த்தீங்களேண்டா இது இக்கட்டிடத்தை நிர்மாணித்து செல்லி சுரைக்காட்டு. ஓகே, சரியா? அப்போ இதுதான் பழம் சக்தி ஆலயம், பழஞ்சக்தி என்று சொல்லுவார்கள். அதே போல் நாங்கள் இனி பழைய சக்தி ஆலயத்தை பார்த்துட்டு புது சக்தி ஆலயத்தையும் பார்க்க போகிறோம். இதுதான் அந்த சூழல். சூழல் அந்த ஆலமரம்தான் சும்மா கண்ணுக்கு. அதுலேயே ஒரு ஆலமரம், சாரி அரசு அரசு அரசா ஆலா ஆ அரசு அரசு என்ன அரசு ரெண்டுமே அரசு தான். பாருங்க எந்த பெரிய அரசு. அப்போ இது உண்மையாக பழமையை தான் பிரதிபலிக்குது. பழமையான ஒரு ஆலயம் என்றது. இந்த ஊரில் மக்கள் தொகை குறைவு. அதால் தான் இப்போ இந்த ஊரில் இடம்பெயர்ந்து யுத்தத்தில் இடம்பெயர்ந்தவர்களெல்லாம் இப்போ இந்த ஊரில் வந்து குடியேறி இருக்கணும். மற்றும்படி பார்த்தா இந்த ஊரில் குறைஞ்சதோ.